அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் ஐந்துல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த பாடலாசிரியர் நம்முடைய thanjai ramaiah dass அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் நாள் பிறந்தார். மிகச்சிறந்த ஒரு கவிஞர் மற்றும் திரைப்பட பாடலாசிரியர், அது மட்டுமல்ல மிகச்சிறந்த ஒரு வசனகர்த்தாவாகவும் இவர் விளங்கினார். கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று படங்களில் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு பாடல்களை எழுதியிருக்கிறார் thanjai ramaiah dass அவர்கள். இவருடைய பாடல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எளிய மக்களையும், அதாவது சமூகத்தில் ஒரு நல்ல விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கிலும் மற்றும் மிகச்சிறந்த அனைத்து பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையிலும் இவருடைய பாடல்கள் வந்து இருக்குங்க. இவருடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குலே பகவாலியில் வரக்கூடிய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு பிரபலமான பாடல். சொக்கா போட்ட நவாப்பு செல்லாதுங்கவன் ஜவ்வாப்பு அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கும் மாலை நிலவே அந்த பாட்டு, அந்த பாட்டு மிக அருமையாக இருக்கும் குலே பகவாலி படத்தில். அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு பிரம்மாண்ட ஒரு பாட்டு அப்படின்னா மாயா பஜாரில் வர அந்த கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் ஆஹா அந்த பாட்டை எழுதுனது யார் அப்படின்னா நம்ம thanjai ramaiah dass அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம ரிங் டோன் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே அந்த பாட்டு எழுதினது இவர் தான். மலைக்கள்ளன் படத்தில் மிக சிறப்பாக எம்ஜிஆர் அவர்களுக்காக இந்த பாட்டை அவர் எழுதியிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்க மச்சான் வாங்க உங்கள் வழியை பார்த்து போங்க அந்த பாட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் வீட்டு வாழ போகிற பொண்ணு என் தங்கச்சி கண்ணு என்ற அந்த அருமையான பல பாடல்களை கொடுத்தவர் தான் வந்து சந்த thanjai ramaiah dass அவர்கள். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் இசை அமுதம் என்ற நூலையும் வந்து இவர் படைத்திருக்கிறார். இவருடைய நூல்கள் வந்து தமிழக அரசால் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் ஐந்துல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது மக்கள் மத்தியில் மற்றும் பொருளாதார பிரச்சனைக்கு ஒரு முன் உதாரணமாக ஒரு பெரும்பாலும் விளங்கக்கூடிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா சுற்றுச்சூழலுடைய வளர்ச்சி மற்றும் அந்த சுற்றுச்சூழலுடைய பாதுகாப்பு தாங்க. அந்த சுற்றுச்சூழலுடைய வளர்ச்சி பாதுகாப்பினுடைய முக்கிய நோக்கத்தை அனைத்து மக்களிடையும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இது கொண்டாடப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் பையை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த முக்கிய நோக்கத்தோடு செயல்பட்டு அதை நாம் இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்கோம். பட் இன்னமும் நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பதுக்கல் நடவடிக்கைகளை பதுக்கி பதுக்கி இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பைகளை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறானது. இந்த ஸோ இதனால் வந்து எத்தனை வகையான உயிரினங்கள் இந்த பிளாஸ்டிக் பையினால் இப்போ எங்கெல்லாம் தேங்கி தண்ணி குட்டையாக நிற்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பிளாஸ்டிக் இதையெல்லாம் சாப்பிட்டு மாடு போன்ற உயிரினங்கள்லாம் வந்து தன்னுடைய இன்னுயிரை நீக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு இதில் வந்து அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு மாட்டு உன்னோட மாட்டோடைய வயிற்றுல இருந்து அவ்வளோ ஒரு பிளாஸ்டிக் பைகளை, அந்த குப்பைகளை வந்து எடுத்தாங்களாங்க. அதனால தான் சொல்கிறாங்க, உலக சுற்றுச்சூழல் தினத்தில் அனைவரும் இந்த சுற்றுச்சூழலுடைய அந்த விழிப்புணர்வு என்ன, எதற்காக இந்த சுற்றுச்சூழலை நம்ம பராமரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து நாம் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.